பொங்கல் திருநாளை முன்னிட்டு இந்திய மக்களின் நிதி பங்களிப்புடன் சங்கானை பிரதேச செயலர் பிரிவிற்குட்பட்ட சுழிபுரம் மேற்கு கலைமகள் இலவச கல்வி நிலையத்தின் மாணவர்களுக்கு யாழ் இந்திய துணை தூதுவர் ஆலயத்தினால் கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டது. இதன் பொழுது மாணவர்களின் கலை நிகழ்வுகள் இடம்பெற்று தொடர்ச்சியாக பெறுமதி வாய்ந்த கற்றல் உபகரணங்கள் எழுபத்து மூன்று மாணவர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி மற்றும் யாழ் இந்திய துணை தூதுவராலயத்தின் தூதுவர் சாய் முரளி, சங்கானை பிரதேச செயலர் கவிதா உதயகுமார், யாழ் இந்திய துணை தூதரக அதிகாரிகளான நாகராஜன், செல்வி ரம்ஜா, கலைமகள் இலவச கல்வி நிலைய உபதலைவர் அருள் சிவானந்தன், கலைமகள் கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தினர், கலைமகள் சனசமூக நிலையத்தினர், சமூக மட்ட அமைப்பின் பிரதிநிதிகள், பெற்றோர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.